ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சென்ற இன்றைய தினம் நானூற்றி எண்பத்தி ஐந்தாவது நாமாவளியாக ஓம் நிஸ்ஸங்காய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி எதிலும் பற்றில்லாதவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. சங்கஹா அப்படின்னா ஒட்டுதல், பற்றுதல், சேர்க்கை, தொடர்பு, பற்று, இப்படி இந்த அர்த்தங்களை கொடுக்கக்கூடியது. அப்படி இறைவன் எல்லா உயிர்க்கு உயிராக இருந்தாலும் எதிலும் பற்றாமல் இருப்பார். அப்போ பற்றற்ற அந்த பரம்பொருள் எப்படி இருக்கிறதுன்னு ஆனந்தமாக இருக்குது. அப்போ அந்த பற்றுகளெல்லாம் விலகினால் இந்த ஜீவனும் ஆனந்தமாக மாறலாம். ஏன்னா அந்த ஜீவனுக்கு அவ்வளவு பற்றுகள் இருந்துகிட்டே இருக்குது. வள்ளுவ பெருந்தகை சொல்கிறார் இல்லையா, பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு அப்படின்னுவார். அப்படி பற்றற்ற அந்த பரம்பொருளை நம்ம பற்றினால் மற்ற தேவையற்ற பற்றுகளெல்லாம் தானாக விலகிவிடும், அதனுடைய வலிமை குறைந்து விடும்னு அர்த்தம். இறை அருள் இருந்ததுனா தான் நம்மளுடைய ஆசைக்கு காரணமான ஐம்புலன்களை அடக்க முடியும். அதனால தான் ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணி இனிதெனக் கருளி அப்படின்னு ஔவையார் கேட்பார். அனுபூதியில் வர்ணிப்பார், கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழி நாசியோடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. இந்த ஐம்புலன்களும் நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னா ஒவ்வொரு பொறிகளாக இருந்து நமக்கு எல்லா சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி இருக்குது. நல்ல தூக்கத்தை கொடுக்கறதால இந்த உடம்புக்கு சுகமாக இருக்க மாதிரி இருக்குது. இனிய சுவைகளை சாப்பிட்றதால வாய்க்கு, நறுமணத்தை நுகர்றதால நாசிக்கு, நல்ல காட்சிகளை பார்க்குறதால கண்ணுக்கு, நல்ல இசைகளை கேட்குறோம் காதார. இப்படி இந்த ஐம்பொறிகளும் என்ன பண்ணுது அப்படின்னா ஒன்று ஒன்றும் சுவை, ஒலி, ஊறு, ஓசை, நாற்றம், இந்த ஐம்புலனும் அந்த மனது நாடி இதை எல்லாம் அனுபவிக்குது. இதை தான் சொல்கிறார் கந்தர் அலங்காரத்தை சொல்லும்பொழுது, ஓர ஒட்டார் ஒன்றை உண்ண ஒட்டார் மலரிட்டு உணதால் சேர ஒட்டார் ஐவர் செய்வதென் யான் அப்படின்னு கேட்பார். இந்த ஐம்பொறிகளும் பலவிதமான இன்பங்களை நுகர்ந்து நமக்கு துன்பத்தை கொடுக்குது. அப்போ இதிலிருந்து விடுபடணும்னா இறையருள் நமக்கு தேவை. அந்த இறையருளால் மட்டும்தான் நம்ம எல்லாத்துலேருந்தெல்லாம் விடுபட முடியும். அழகாக வர்ணிப்பார் சிதம்பரம் திருப்புகழில், காவி உடுத்தும் தாழ்சடை வைத்தும் காடுகள் புக்கும் தடுமாறி காய்கனி துய்த்தும் காயமுறுத்தும் காசினி முற்றும் திரியாதே.
ஜீவன் ஒடுக்கம் பூத ஒடுக்கம் தேர உதிக்கும் பரஞான தீப விளக்கங்கான எனக்கு உன் சீதள பத்மம் தருவாயே அப்படின்றார். இந்த புற வேடங்களால் ஒன்றும் கிடைக்காது. அதே மாதிரி காயத்தை ஒரு இந்த உடம்பை பல்வேறு விதமான உபவாசம் இருக்கிறது, இப்படிலாம் இருக்கிற வெறும் காய்கனிகளை சாப்பிட்றதால இதால் மட்டும் இறையருள் கிடைச்சிடாது. எது வேணும் அப்படின்னா ஜீவன் ஒடுக்கம், பூத ஒடுக்கம், அது உது அதையெல்லாம் அடைவதற்கான ஞான தீப விளக்கத்தை எனக்கு கொடுப்பா அப்படின்னு கேட்குறார் முருகப்பெருமான். அப்படி முருகனுடைய அருளால் மட்டும்தான் எல்லா பற்றுகளிலிருந்தெல்லாம் விடுபட முடியும். ஏன்னா அவரால் தான் அதை கொடுக்க முடியும். ஏன்னா அவர் எதிலும் பற்றற்றவராக இருக்கார். அதை தான் அந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் நிஸ்ஸங்காய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.